Welcome back to our channel Drizzling Beauty Care. Hair fall அதிகமாக இருக்குது, ஹேர் ரொம்ப தின்னாக இருக்குது, ஸ்ப்ளிட் அண்ட் ப்ராப்ளம் இருக்குது, டேண்ட்ரஃப் இருக்குது, முடி ஒரு ஷைனாகவே இல்லை, ஹேர் ரொம்ப ட்ரை அண்ட் ஃப்ரிஸியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்களா இருந்தால் வீக்லி ஒன்ஸ் இந்த பேக்கை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான ரிசல்ட்ஸ் தரும். இந்த பேக் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. ஒரு க்ளீன் பவுலில் உங்களுக்கு எந்த அளவுக்கு க்ரீன் கிராம், அதாவது பச்சை பயிறு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடயே சிகக்காய் சேர்த்துக்கோங்க. பச்சை பயிறு சிகக்காய் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஃபாலை நல்லா கண்ட்ரோல் பண்ணி ஹேரை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ப்ளிட் அண்ட் ப்ராப்ளம்லாம் இருக்கு இல்லையா, அதையும் நல்லா சரி பண்ணி டேண்ட்ரஃப் வராமல் நல்லா ப்ரிவெண்ட் பண்ணும், நல்லா கண்டிஷன் பண்ணும் ஹேரை. ஸோ அடுத்து வந்து இது நல்லா நைட்டு ஊற வச்சுட்டு மார்னிங் பார்த்திங்க அப்படின்னா நல்லா அது ஊறி இருக்கும். இந்த ஷேக்காயில் இருக்கக்கூடிய அந்த சீடை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. அந்த ஊற வச்ச தண்ணியும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதையும் இது கூட சேர்த்து தான் அரைக்க போகிறோம். அது சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நம்ம சாதம் அடித்த கஞ்சி இருக்கும் இல்லையா, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இது முடிக்கு வந்து நல்ல ஒரு ஷைன் லுக் கொடுக்கும். அடுத்து இது கூட வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு தேங்காய் துண்டுகள் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கோகோனட் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிக்கு வந்து நல்லா ஷைன் கொடுக்கும் அண்ட் அந்த ஸ்ப்ளிட் அண்ட் ப்ராப்ளத்தை நல்லா க்யூர் பண்ணும். அண்ட் இதை இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணதை அப்படியே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கிளாத் வச்சு அதை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த ஜூஸ் மட்டும் செப்பரேட்டாக வர மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் பயறு ஊற வைக்கும் போதே வெந்தயம் இருந்ததுன்னா கூட இது கூட சேர்த்து நீங்கள் வந்து ஊற வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப நேரம் தலையில் வைக்கக்கூடாது. ச வெந்தயம் வந்து ரொம்ப குளிர்ச்சிங்கிறதுனால அதிக நேரம் தலையில் வைக்கும்போது sinus ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு சில ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரி வரும். ஸோ அதனால் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வாஷ் பண்ணுறது நல்லது. இப்போ நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்திருக்கேன், கொஞ்சம் அப்படியே செப்பரேட்டாகவே வச்சுருக்கேன். அண்ட் இது கூட வந்து ஒரே ஒரு எக் ஒயிட் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதாவது முட்டையோட வெள்ளைக்கரு. முட்டையோட வெள்ளைக்கருவில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கால்களை வந்து நல்லா, அதாவது முடியோட வேர்க்கால்கள்லேருந்து நல்லா வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தனை கொடுத்து பிரேக்கேஜ் ஆகாமல் ஸ்ப்ளிட் அண்ட் ப்ராப்ளம் வராமல் நல்லாவே ப்ரிவெண்ட் பண்ணுது. ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய எக்ஸஸ் ஆயிலையும் நல்லா ரிமூவ் பண்ணும். இப்போ இதை நல்லா சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொன்ன மாதிரி நீங்கள் ஸ்டெயின் பண்ணியும் வந்து எக் ஒயிட் சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக அப்படியே கிரைண்ட் பண்ணதோட எக் ஒயிட் சேர்த்தும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணதை நல்லா வந்து ஸ்கேல்பில் அண்ட் ஹேரில் அந்த ரூட்லலாம் படுற மாதிரி நல்லா வந்து லைட் மசாஜ் மாதிரி கொடுத்து நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த அப்ளை பண்ணதை மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கும். அதாவது வெந்தயம் வந்து சேர்க்காம இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். வெந்தயம் சேர்க்குறீங்க அப்படின்னா sinus ப்ராப்ளம் உள்ளவங்க மட்டும் ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து வாஷ் பண்ணுறது நல்லது. இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ஹேர் வாஷ் பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு ஹேர் இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். நல்ல ஒரு ஷைனி லுக் கொடுத்துக்கும். அண்ட் ஸ்கேல்பில் அந்த ஹேரில் எந்த ஆயிலுமே இல்லை. எந்த ஒரு ஹேர் பேக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேருக்கு வந்து நல்லா வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரி பேக் போடணும். அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். முடியும் வந்து நல்ல ஒரு ஷைன் லுக்கு கொடுக்கும். இல்லைன்னா ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணும்போது எந்த ஷாம்புமே தேவை கிடையாது. இதில் சேர்த்துருக்கிற பயிறு அண்ட் சிகைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு ஹேரில் இருக்கக்கூடிய ஆயில் எல்லாத்தையுமே நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ ஷாம்பு எதுவுமே போட வேணாம். எந்த ஒரு நேச்சுரல் ஹேர் பேக்கும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஷாம்பு வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஸோ வீக்லி ஒன்ஸ் இந்த பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே அந்த ரிசல்ட்டை பார்க்க முடியும் விசிபிளாக. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வேறு ஏதாவது இது ரிலேட்டடாக உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu. See bye, take care.